வணக்கம் மக்களே. தன்னுடைய இரட்டை சதத்துக்கு காரணம் இந்த வீரர் தான் சொல்லி அவர் பெருமைப்படுத்திருக்காரு subhman gill. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான 5 போட்டிகள் கொண்ட ஆண்டர்சன் டெண்டுல்கர் டெஸ்ட் கிரிக்கெட் தொடரோட ரெண்டாவது போட்டியானது ஜூலை 2ஆம் தேதி எட்ஜ்பர்ஸ்டன் மைதானத்துல துவங்கினுச்சு. இந்த போட்டியில டாஸ்ல வெற்றி பெற்ற இங்கிலாந்து அணியானது முதல்ல பந்து வீச்ச தேர்வு செஞ்சாங்க. அதனைத் தொடர்ந்து முதல்ல விளையாடிய இந்திய அணி 587 ரன்களுக்கு ஆட்டமிழந்தாங்க. இந்திய அணி சார்பாக முதல் இன்னிங்ஸ்ல அதிகபட்சமா கேப்டன் subhman gill 269 ரன்களையும், ரவீந்திர ஜடேஜா 89 ரன்களையும், SSV Jaiswal 87 ரன்களையும் குவிச்சாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து தங்களது முதல் இன்னிங்ஸை விளையாடி வரக்கூடிய இங்கிலாந்து அணியானது ரெண்டாம் நாள் ஆட்ட நேர முடிவுல 3 விக்கெட்ஸ் இழந்து 77 ரன்கள் குவிச்சிருக்காங்க. இதன் காரணமா 510 ரன்கள் பின்தங்கிய நிலையோட மூன்றாம் நாள் ஆட்டத்துல விளையாட இருக்காங்க. இந்த நிலையில போட்டி முடிஞ்சு பேசின subhman gill என்ன சொல்லிருந்தாரு அப்படின்னா, இந்த போட்டியில நாங்க தற்போது நல்ல நிலையில இருக்கிறதாகவே உணர்றோம். IPL தொடர் முடிஞ்ச கையோட நான் ஒரு சில விஷயங்கள்ல பயிற்சி பண்ண, அது தற்போது டெஸ்ட் கிரிக்கெட்ல எனக்கு உதவுது. கடந்த 2 நாட்களாகவே நான் பேட்டிங் பண்ணி வந்ததால ஸ்லிப் கேட்ச்ல பயிற்சி செய்யல. ஆனா தற்போது அந்த இடத்துல நின்னு ஒரு கேட்ச் பிடிச்சது ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. டெஸ்ட் கிரிக்கெட் பொறுத்த வரைக்கும் ஃபீல்டிங் எவ்வளவு முக்கியம் அப்படின்றத முதல் போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறமே நாங்க உணர்ந்துகிட்டோம். அதுக்கப்புறம் நாங்க அதுக்காக தனியா ஒரு மீட்டிங்கையுமே வச்சிருந்தோம். இந்த ரெண்டாவது போட்டியில எங்களுடைய ஃபீல்டிங் தற்போது வரைக்கும் சிறப்பா இருக்கு. இதை நாங்க முதல் போட்டியிலே செஞ்சிருந்தோம் அப்படின்னா நிச்சயம் முடிவு வித்தியாசமா இருந்திருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. அதே மாதிரி தான் இரட்டை சதம் அடிக்க ஜடேஜா மற்றும் வாஷிங்டன் சுந்தருடைய பங்களிப்பு முக்கிய காரணம் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. வாஷிங்டன் சுந்தர அணில தேர்ந்தெடுத்ததுக்கான காரணத்தை subhman gill முன்னாடியே குறிப்பிட்டிருந்தாரு. ரெண்டாவது டெஸ்ட்ல குல்தீப் யாதவ் தேர்வு செய்யப்பட வேண்டும் அப்படின்றது அனைவருடைய கோரிக்கையா இருந்தது. ஆனா அதை செய்யாத இந்திய அணி நிர்வாகம் மற்றொரு தமிழக வீரரான வாஷிங்டன் சுந்தர் தான் தேர்வு செஞ்சாங்க. பேட்டிங் வரிசையை ஆழப்படுத்துவதற்காக இந்த முடிவை எடுத்திருக்கிறதா தெரிவிச்சிருந்தாரு subhman gill. மேலும் அவர் இது குறித்து பேசும்போது என்ன சொல்லியிருந்தார்னா, நாங்களும் முதல்ல பவுலிங் செய்ய தான் தீர்மானம் பண்ணிருப்போம். இந்த பிச்சில் ஏதேனும் சவால் இருந்தது அப்படின்னா அது முதல் நாளா இருக்கும். நிதிஷ் ரெட்டி, சுந்தர், ஆகாஷ் தீப உள்ள கொண்டு வந்திருக்கோம். பணி சுமையை நிர்வகிக்கும் பொருட்டு பும்ரா விளையாடல. அடுத்த போட்டி லார்ட்ஸ் மைதானத்துல நடக்குது. அங்க அவரை நாங்க அதிகமா பயன்படுத்துவோம்னு நான் நினைக்கிறேன். இந்த போட்டிக்கு முன்னாடி நல்ல இடைவெளி கிடைச்சிருக்கு. இது எங்களுக்கு ரொம்பவே முக்கியமான போட்டி. குல்தீப் யாதவை விளையாட வைக்க ஆர்வமா இருக்கும். ஆனா கடந்த போட்டியை பார்க்கும்போது எங்களுடைய லோயர் ஆர்டர் நல்லா விளையாடல. அதனால பேட்டிங் வரிசையை ஆழப்படுத்த முடிவு பண்ணிருக்கோம். அதனாலதான் குல்தீப் யாதவுக்கு பதிலா வாஷிங்டன் சுந்தர உள்ள கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு subhman gill. அவருடைய நம்பிக்கையை காப்பாத்திருக்காரு வாஷிங்டன் சுந்தர். ஏன்னா 103 பந்துகளை எதிர்கொண்டு 42 ரன்கள் சேர்த்திருக்காரு. 3 4 1 6 அப்படின்னு அபாரமா ஆடி இருக்காரு.
ஆரம்பத்துல கில்லோட அதிரடி பார்ட்னர்ஷிப் அமைச்சர் jaiswal 87 ரன்கள்ல ஆட்டமிழக்க கருண் நாயர் மற்றும் rishabh pant ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அடுத்ததா வந்து நிதிஷ் ரெட்டி ஏமாற்றம் அளிக்க ஜடேஜா 89 ரன்கள் அடிச்சு கில்லுக்கு துணை நின்னாரு. அடுத்ததா வந்த வாஷிங்டன் சுந்தரோ கில்லுக்கு சப்போர்ட் பண்ண கில் 250 ரன்கள் கடந்தாரு. இந்த இடத்துல குல்தீப் யாதவ் இருந்திருந்தா சுந்தர் அளவுக்கு செயல்பட்டு இருக்க மாட்டாரு. அதனால கில்லோட நம்பிக்கையை காப்பாற்றிருக்காரு வாஷி. நன்றி, வணக்கம்.